ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் அன்பு தோழி ராஜி. இன்றைக்கி வந்துங்க தேய்பிறை அஷ்டமி, அதாவது மாதத்தில் முதல் நாள் 1ஆம் தேதி அதுமா வந்து நமக்கு தேய்பிறை அஷ்டமியும் சேர்ந்து வந்திருக்கு. மாதத்தில் முதல் நாளுங்கும் போது ஒரு சில விஷயங்களெல்லாம் வந்து நம்ம ஃபாலோ பண்ணுறது உண்டு. இந்த மாதம் ஃபுல்லாக நமக்கு நல்லா இருக்கணும், இந்த மாதத்துக்குள்ளேயாச்சும் நம்ம நினைக்கிற விஷயம் நடக்கணும், நம்ம கேட்குற விஷயத்த கடவுள் ஆசீர்வாதத்தோட கொண்டு போகணும், இந்த மாதிரி ஒரு சில பிளானிங் வந்துட்டு நம்ம அந்த 1ஆம் தேதி அன்னைக்கு தான் வந்து பண்ணுவோம். அதுவும் தேய்பிறை அஷ்டமிங்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக ஞாபகம் வருது Varahi அம்மன். பஞ்சமிக்கு வந்துட்டு எந்த அளவுக்கு ஒரு பவர் இருக்கோ அதே பவர் வந்துட்டு தேய்பிறை அஷ்டமிலையும் இருக்குங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லிக்கிறேங்க. நேற்று வந்துட்டு காளி வழிபாடு பற்றி நான் உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன் இல்லைங்களா? இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமியும் நீங்கள் காளி வழிபாடு வந்து தாராளமாக பண்ணலாம். ஏன்னா இந்த தேய்பிறை அஷ்டமியில தான் காளி வந்து உருவானாங்க. காளி பிறந்தது தேய்பிறை அஷ்டமியிலன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அதனால் காளியை வந்து ஒரு சாந்த ஸ்வரூபிணியாக நீங்கள் பார்க்கலாம். சாந்த ஸ்வரூபிணியான அந்த அன்னைக்கிட்ட வந்து வழிபாடு வைக்கிறதுக்கு தேய்பிறை அஷ்டமி உகந்த நாள்னு சொல்லுவாங்க. அதே போல் கால பைரவர், காளி, நம்ம வராகி அன்னை, இந்த மாதிரி தெய்வங்களுக்கெல்லாம் வந்துட்டு நம்ம தேய்பிறை அஷ்டமி வழிபாடுங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லாக வந்து ஒர்க் அவுட் ஆகும். இப்போ வராகி அன்னைக்கிட்ட வந்து நம்ம செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், ஒரு பிரசாதத்தை, ஒரு நெய்வேத்தியம் நம்ம நிறைய நம்மளால் முடிஞ்சதெல்லாம் செஞ்சு வைக்கிறோம். அதே போல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு சில பொருட்களை வச்சு ஒரு பிரசாதம் வந்து நம்ம செய்யணும். அந்த பிரசாதம் வச்சு தேய்பிறை அஷ்டமி கிட்ட நம்ம வராகி கிட்டையாகட்டும், காளி கிட்டையாகட்டும், இல்லை கால பைரவர்கிட்டையாகட்டும் நம்ம கேட்கறதுங்கிறது அப்படியே நடக்கும். அந்த பிரசாதத்தை எப்படி நம்ம கொடுக்கணும், அது கூடவே ஒரு சில விஷயமெல்லாம் இருக்குது, அதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிறோங்க. அதற்கு முன்னாடி இப்போ நீங்கள் பிக்சரில் பார்த்துட்ருக்கீங்க இல்லையா, இது நம்மளோட சகோதரி வீட்டில் வராகி அன்னை செஞ்ச அற்புதங்க. இது அகல் விளக்கு வச்சுருக்காங்க. அந்த அகல் விளக்கில் 2 கண்கள் வந்து தெரிஞ்சிருக்கு. அதைத்தான் அவங்க மார்க் பண்ணி அனுப்பியிருக்காங்க. நல்லா உங்களுக்கு ஜூம் பண்ணி காமிக்கிறேன், அது பாருங்கள். இது என்னென்னா, அவங்க மார்க் பண்ண அந்த இடத்த ஜூம் பண்ணி பார்க்கும்போது அப்படியே நம்ம மனுஷங்க கண் எப்படி இருக்கோ அதே போல் அந்த அகல் விளக்குலையும் கண் வந்து தெரிஞ்சுது. இங்கே பார்க்குறீங்கல்ல, நீங்கள் பார்க்கும்போதே உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அட 2 கண் இருக்கே, இந்த பக்கம் ஒன்று அந்த பக்கம் ஒன்று, அந்த ரவுண்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அது நல்லா பார்த்தீங்கனாலே இந்த கண்ணு தெரியும். எனக்கு வந்து வராகியனோட கண்ணு நல்லா தெரியுது. உங்களுக்கும் தெரிஞ்சதுன்னா சந்தோஷமாக லைக் பண்ணிட்டு எஸ்ன்னு சொல்லுங்கள், சரிங்களா? அப்புறம் வந்துட்டு இந்த அலங்காரம் நீங்கள் பார்க்குறீங்கள, இது வந்துட்டு பெரியநாயக்கம்பாளையத்தில் அந்த வராகி அன்னை இருக்காங்க. அந்த வராகி அன்னைக்கு மாம்பழத்தாலேயே அலங்காரம் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ ஒரு அருமையான ஒரு அலங்காரம் பாருங்கள். பார்க்கும்போது ரொம்ப ஒரு அருமையாக பார்க்கவே ரொம்ப ஒரு பிளெஸ்ஸிங்ஸாக இருந்துச்சு. அந்த அலங்காரத்தை பார்க்கும்போதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஸோ உங்களுக்கு காமிக்கலாமே அப்படிங்கிறனால தான் இது காமிச்சிருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு சொல்லுங்கள். இப்போது இன்றைக்கி நம்ம எந்த டைமிங்கில் இந்த வழிபாடு வந்து செய்யணும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். நீங்கள் அந்த டைமிங் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஈவினிங் 6 to 9 மணிக்குள்ளே நீங்கள் வராகி அன்னைக்காகட்டும், இல்லை காளிக்காகட்டும், இல்லை நீங்கள் கால பைரவர், நீங்கள் யாருக்கு கும்பிட்றீங்கனாலுமே இந்த 3 பேர்த்தில் இந்த டைமிங்கில் வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க, சரிங்களா? நம்ம செய்ய வேண்டிய அந்த பிரசாதம்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாம் சொல்லிடுறேன். நீங்கள் முன்கூட்டியே அதை ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக அந்த டைமிங்கில் நீங்கள் அந்த வழிபாடுங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரிங்களா? இப்போது உங்கள் வீட்டில் இருக்க பச்சரிசி வந்து எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக பச்சரிசி தான் வேணும். புழுங்கரிசியோ இல்லை மற்ற அரிசியோ வந்து பயன்படுத்த வேண்டாம் இந்த வழிபாட்டுக்கு. அதனால் பச்சரிசியில் நம்ம சாதம் வந்து வடிக்கணும். சரிங்களா? பொதுவாக வந்துட்டு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஊர் பக்கம்லாம் உக்ர தெய்வங்களுக்கு, காளிக்கு, Varahi அன்னைக்கு, இந்த மாதிரி சுவாமிகளுக்கெல்லாம் வந்து பிரசாதம் வைக்கும் போது அவங்க எப்படி வைப்பாங்கன்னா, கொதிக்க கொதிக்க அப்படியே அந்த சாப்பாடு, அந்த பிரசாதம் ரெடியான உடனே ஆவி பறக்க அப்படியே சுட சுட கொண்டு போய் சுவாமிகிட்ட வைப்பாங்க. இது ஒரு வகை வழிபாடு. அப்படி கொடுக்கும் போது அந்த தெய்வத்துக்கு அவ்வளோ இஷ்டமாக அதை வந்து ஏற்றுக்குமா. அந்த மாதிரி ஒரு பவர் இருக்குங்க. நீங்கள் சாப்பாடையும் வந்துட்டு நல்லா சூடாக வடித்து அதில் நெய் நல்லா ஒரு ஸ்பூன் நெய் நல்லா, இல்லை உங்களுக்கு தாராளமாக நெய் இருக்குன்னா நீங்கள் தாராளமாக நெய் விட்டு உப்பு கொஞ்சம், இது மூணு மட்டும்தான் நீங்கள் சேர்க்கணும். வேறு எதுவுமே அதில் சேர்க்கக்கூடாது. கை வச்சு கிளறக்கூடாதுங்க. நீங்கள் ஒரு ஸ்பூன் வச்சு ஏதாவது ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? கொதிக்க கொதிக்க சாப்பாடு வடித்து சூடான சாதத்தில் நெய் கலந்து உப்பு கொஞ்சமாக போட்டு கரண்டியால் கலந்து அது ஒரு கிண்ணத்துலேயோ இல்லை வாழை இலையிலையோ அல்லது பாக்கு மட்டை இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பாக்கு மட்டை கிடைச்சாலும் கூட நீங்கள் அதை அப்படியே சுட சுட ஆவி பறக்க கொண்டு போய் சுவாமிக்கிட்ட பிரசாதமாக வைங்க. சரிங்களா? இது வந்து ஒரு ப்ரொசீஜர். இப்போ சுவாமிக்கிட்ட நம்ம பிரசாதமெல்லாம் வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணுன்னா, இப்போ நீங்கள் Varahiக்கு வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா, Varahiயை நினச்சி நீங்கள் செய்ய போகிறீங்க அப்படிங்கன்னா Varahiயோட மந்திரம் வந்து சொல்லணும். நீங்கள் காளிக்கு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா காளியோட மந்திரம் வந்து நீங்கள் சொல்லணும். சரிங்களா? இப்போ Varahiக்குன்னா Varahiயோட மந்திரம் பொதுவாக எல்லாருமே தேய்பிரை அஷ்டமியில் Varahiக்கு தான் நீங்கள் செய்வீங்க. ஸோ இந்த மாதிரி ஆப்ஷன் இருக்கனால நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். தேவைப்படுறவங்க அதை நீங்கள் உங்களுக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? Varahiக்குங்கும் போது என்ன மாதிரி அந்த மந்திரம் சொல்லணுங்கிறது உங்களுக்கு நான் சொல்கிறேன். பாருங்கள், இந்த ஒரு வரி மந்திரம் ஓம் Varahi ஜெய் Varahi. இந்த மந்திரத்தை உதாரணத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் தீராத கடன் பிரச்சனையில் இருக்கீங்க, தலைக்கு மேலே எனக்கு பிரச்சனை இருக்குது, பயங்கரமான ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கேன் அப்படின்னு நீங்கள் இருக்கிறவங்களா இருந்தால் உங்கள் பிரச்சனையின் வீரியத்தை பொறுத்து இந்த மந்திரத்தை நீங்கள் எவ்வளவு அதிகமாக நீங்கள் சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அது வழிகாட்டும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இது வேலை செய்யும். சரிங்களா? ஏன்னா நம்ம வச்சிருக்கிற இந்த பிரசாதம் தேய்பிறை அஷ்டமி மாதத்தில் முதல் நாள் நம்ம இதெல்லாம் செய்யும் போது அதற்குண்டான அந்த பலன்கிறது காமிச்சு கொடுக்கும். சரிங்களா? அதனால் இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள், 1008 முறை சொல்லுங்கள். உங்களால் எவ்வளவு முறை சொல்ல முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் உங்களுக்கு ஒரு பலன்கிறது கொடுக்கும். சரிங்களா? ஒரே நாளில் கூட ரிசல்ட்டு காமிக்கும். இந்த மாதிரி இருக்குது. ஸோ இது ஒரு மந்திரம். இதே நீங்கள் காளிக்கு செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மந்திரமும் இதே போல தான் காளியோடதும் இருக்கும். பார்த்தீங்களா? இது வந்து காளி மந்திரம், ஓம் காளி ஜெய் காளி அப்படிங்கிற மாதிரி. இதையும் நீங்கள் எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லலாம். சரிங்களா? அதிகப்படியாக நீங்கள் சொல்ல சொல்ல அதோட பலன்கிறது உங்களுக்கு காமிக்கும். அதான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போது இது ரெண்டில் ஏதோ ஒன்று சூஸ் பண்ணி நீங்கள் யாரை நினச்சி பண்ணுறீங்களோ சொல்லிக்கோங்க.
இதெல்லாம் பிரசாதம் வச்ச உடனே இந்த முறையெல்லாம் நீங்கள் செய்யணும். அதற்கப்புறம் ஃபைனலாக உங்கள் பூஜையெல்லாம் முடித்த உடனே ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. ஒரு வெள்ளை பேப்பர், ஏதாவது ஒரு கலர் பென் எடுத்துக்கோங்க. இப்போது நான் இதில் எழுதி காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த முறையை அப்படியே அந்த பேப்பரில் வந்து எழுதுங்க. உத்தரவு காரிய சித்தி மமயோக பிரசி பிரசி, இந்த வார்த்தையை இந்த ஸ்லோகத்தை எழுதி, இது ஒரு காரிய சித்தி மந்திரம், இந்த மந்திரத்தை எழுதி இப்போ கீழே உங்களுக்கு என்ன வேணும், என்னெல்லாம் வேணும் அதையும் எழுதுங்க. 10 லட்சம் பண தேவைன்னு எழுதியிருக்கேன், வேலை கிடைக்கணும்னு எழுதியிருக்கேன், திருமணமாக வேண்டும் நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு இதில் என்னெல்லாம் வேணுமோ அதையே நீங்கள் அதில் எழுதிக்கணும். இந்த காரிய சித்தி மந்திரத்தை எழுதி இதை எழுதுங்க. தேய்பிறை அஷ்டமியில் இதை நீங்கள் செய்யும் போது நல்ல ஒரு பலன்கிறது உங்களுக்கு காமிக்கும். நம்பிக்கையோடு இதை வந்து செஞ்சு பாருங்கள். ஒரு பேப்பரில் எழுதி அதை சுவாமி பாதத்தில் வச்சுருங்க. சரிங்களா? கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிட்டோ பீரியட்ஸ் டைம்லையும் இதை செய்யக்கூடாது. நீங்கள் செய்யாட்டி பரவாயில்ல, வீட்டில் இருக்க யாராவது ஒருத்தர் உங்களுக்காக வேண்டி செய்ய சொல்லுங்கள். சரிங்களா? இதில் பேர் போட்டு எழுதலாம். நீங்கள் பேர் போட்டோன்னா இப்போ எப்படின்னா, இப்போ நான் 10 லட்சம் பணம் வேணும்னு சொல்லியிருக்கேன். இப்போ ஸ்னேகான்னு அவங்களுக்கு தான் 10 லட்சம் பணம் வேணும்னா ஸ்னேகாவுக்கு 10 லட்சம் பணம் வேணும், மணிகண்டனுக்கு வேலை கிடைக்கணும், விஜய்க்கு திருமணம் ஆகணும், இந்த மாதிரி யாருக்கு நடக்கணுமோ அவங்க பேரை போட்டு கூட நீங்கள் எழுதலாங்க. ஸோ இவ்வளவுதான். இந்த எழுதி வச்ச அந்த பேப்பரை பத்திரமா சுவாமி காலடியில் வச்சுருங்க. சரிங்களா? நீங்கள் Varahi அன்னைக்கிட்ட வைக்கிறீங்கன்னா ஃபோட்டோ விக்கிரகம் இருக்கணுங்கிற அவசியமே இல்லை. நான் சொன்ன மாதிரி தீபம் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணலாம். இன்னும் ஒரு ஒரு வீடியோலையும் நான் சொல்லிகிட்டு இருக்கேன், ஒரு தெய்வத்தை கும்பிட்றதுக்கு அவங்களோட திருவுருவப்படம் கண்டிப்பாக தேவை அப்படிங்கிற அவசியமே கிடையாது. மனசார நீங்கள் கும்பிட்றதுக்கு தீபம் வச்சு வழிபாடு பண்ணாலே போதும். சரிங்களா? அதனால் நீங்கள் தீபம் வச்சு இது வழிபாடு பண்ணுங்கள். இப்படி எழுதி அந்த பேப்பரை சுவாமி பாதத்தில் பத்திரமா வச்சுருங்க. சரிங்களா? நீங்கள் வச்சாலே போதும், அது சீக்கிரம் அந்த ரிசல்ட்டுங்கிறது 24 மணி நேரத்தில் கூட உங்களுக்கு விடை கிடைக்குங்க. அவ்வளோ பவர்ஃபுல்லான இது காரியசித்தி மந்திரங்கள் இதெல்லாம். ஸோ அதெல்லாம் கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கோங்க. அதே போல் இந்த சுவாமிக்கு படைக்கிற அந்த பிரசாதம் இருக்குது பார்த்தீங்களா, இது நீங்கள் நினைக்கிற மாதிரி சாதாரணமாக நினச்சிடாதீங்க. இந்த குழந்தை பாக்கியம் எல்லாம் இல்லாதவங்களுக்கு வந்துட்டு இந்த சுவாமிக்கு படைச்ச பிரசாதத்தை வந்து எடுத்து கொடுத்து பாருங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். அதே போல் உடல் ரீதியாக வந்து நோயினால் வந்து கஷ்டப்படுறவங்க அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதிகப்படியாக அந்த குழந்தை பாக்கியத்துக்கெல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி வழிபாடு பண்ணிட்டு அந்த பிரசாதத்தை எடுத்து சாப்பிடும்போது கண்டிப்பாக குழந்தை நிற்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் இது ஹெல்ப்பாக இருக்கும். ஸோ நீங்கள் வழிபாடு பண்ணுறவங்க இந்த மாதிரி மெத்தடில் கூட செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டு பக்கத்தில் யாராவது குழந்தை இல்லாமல் இருக்காங்க அப்படின்னா கூட நீங்கள் இந்த பிரசாதத்தை அவங்களுக்கு எடுத்து கொடுக்கலாம். சரிங்களா? இப்படியெல்லாம் இருக்குது. இந்த பிரசாதங்கிறது ஒரு மணி நேரம் சுவாமி கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வீட்டில் இருக்கவங்க எடுத்து சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? ஒரு மணி நேரம் வச்சுட்டு கூட நீங்கள் அதை சாப்பிட்டுக்கலாம். இந்த பேப்பரை பத்திரமா வச்சுக்கோங்க. உங்களுக்கு அந்த விஷயம் நடந்ததுக்கப்புறம் அந்த பேப்பரை ஒரு கால்படாத இடத்துல தூக்கி போட்டுருங்க. இவ்வளோதான். இது வந்துட்டு ஒரு ஒரு தேய்பிறை அஷ்டமிலையும் இந்த வழிபாடுங்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணி செய்யலாம். நல்ல ஒரு மாற்றங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு காமிச்சிரும். சரிங்களா? I think நான் சொன்ன விஷயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறத நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் பல இன்ஃபர்மேஷன்ஸ் நான் காத்துட்டே இருக்கேன். உங்கள் அன்பு தோழி ராஜி. Thank you so much.